பாருங்க இங்க பாருங்க எல்லாம் இதுல படகுகள் எல்லாம் உடைஞ்சு போய் கிடக்கு பாருங்க. இதெல்லாம் போறோம், இப்படி விட போறான்னு பார்ப்போம்.
நான் எல்லாருக்கும் என்ன கஷ்டம் என்னன்னு
என்ன இடங்களுக்கு இது ஒன்று இருக்கு பாருங்க. இதுதான் அந்த நான் சொன்னது கடல் எல்லாம் எல்லாம் கரல் பிடிச்சிட்டு. உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது செம்மலை என்ற இடத்துல நிற்கிறோம். இந்த செம்மலையில வந்துதான் நாங்கள் ஒரு இடத்தை உங்களுக்கு உண்மையான இடம் ஒன்றை நாங்கள் காட்டுறது கொண்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் செம்மலைகளால் தான் போய் கொண்டிருக்கோம். இந்த பஸ்ஸால் பார்க்க வந்துட்டு வந்து இந்த டிட்வா புயலால் இந்த வந்து மிகவும் சேதம் அடைஞ்சிருக்குது.
இதுல பாருங்க, இப்ப நாங்கள் போய்கொண்டிருக்கிறது கடற்கரையை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். ஆனா இங்க வந்து ஒரு முக்கியமான ஒரு இடம் இருக்குன்னு சொல்லினோம், அதைத்தான் பார்க்க போறோம். ஆஹ் எப்படி இருக்கும் என்றது தெரியல எங்களுக்கு, இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு சொல்றோம் பார்த்துட்டு. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, கடல் வந்து வேகமா அடிக்குது, அடிச்சு கொண்டே இருக்குது, காத்தும் அப்படி இருக்குது. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஆமாம், இதால தான் போகணும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கடல் எப்படி கொந்தளிக்குதுன்னு. இதில் பார்த்தா கடற்கரையில தான் நாங்கள் போய் போக போகிறோம்.
ஆமா ஆமா,
இது வந்து முடிவுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு பார்க்க தெரியும், இது வந்து கடற்கரை முடிவு.
ஆ சரி சரியா. உண்மையில இந்த இப்படியான இடங்களை நீங்க பார்த்தால் அதை தெரிஞ்சால் எங்களுக்கு சொல்லுங்க, கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதெல்லாம் போறோம், எப்படி விட போறான்னு பார்ப்போம்.
அங்கே போன ஆக்களை தான் சொல்கிறது ஃப்ரீ டிரைவர் ரெண்டு. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வயல் வெளிக்கால தான் போய் கொண்டிருக்கிறோம். இதில் இப்போ இந்த தண்ணியை நிற்கிறதால இந்த வீதியால் வந்து பயணிக்க முடியாமல் இருக்குது.
நாங்கள் இப்போ போகிறது வந்து செம்மலை கடற்கரைன்னு சொல்லப்படுகின்ற இடம் தான் அது. சரியான தண்ணியும் சேரும். ஆனால் இதில் வந்து ஒரு முக்கியமான இடம் ஒன்று இருக்குது. அதைத்தான் நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். எப்படி இடம் என்னன்றதெல்லாம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் சொற்ப நேரத்தில் பார்க்கலாம். சரி வாங்க பார்ப்போம். நிச்சயமாக நாங்கள் அதை உங்களுக்கு காணொலியாக பதிவு செய்வோம். நிறைய பேர் நீங்கள் எங்கள்கிட்ட சில விடயங்களை வந்து போன்ல சொல்றீங்க, அதை கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உண்மையில அது ஒரு வரவேற்கத்தக்க விஷயமா இருக்கும். வந்து பொருட்கள் கிடக்கு பாருங்க. இந்த கடலுக்கு ஒரு கட்டு கிடக்கு. இந்த கடலுக்கு கடல்ல ஒரு கட்டு கிடக்கு. உடைஞ்ச பாகம் எல்லாம் இங்க கிடக்கு. பட பெரிய படகுகள்ல உடைஞ்ச பாகங்கள் எல்லாம் அப்படியே இருக்குது. இதுல படகுகள் எல்லாம் உடைஞ்சு போய் கிடக்கு பாருங்க. எப்படி இருந்தாலும் காணொளிகள் வந்து நாங்கள் இப்படியான அதிசய காணொளிகள், புதுமையான காணொளிகள்லாம் நாங்கள் உங்களுக்கு தாரத்துக்கு இருக்கிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்க. இப்பதான் எங்களோட காணொலியை நீங்க முதல் தடவையா பாக்குறீங்கன்னு சொன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கட்டாயமா ஒரு லைக் பண்ணுங்க. அதான் முக்கியமானது. நீங்க லைக் பண்றதன் ஊடாக எங்களோட சேனல் வந்து ஆஹ் நீங்க செய்யற ஒரு உதவியா இருக்கும் எங்களுக்கு. ஆஹ் மற்றவங்களுக்கு முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க, அது உங்களோட விருப்பம். ஒரு லைக் பண்ணுங்க. ஆஹ் இந்த காணொலி நல்லா இருக்கா கூடாம இருக்கான்னு சொல்லி ஒரு கொமெண்ட்ல போடுங்க. ரைட், வாங்க காணொலியை ஃபுல்லா பார்ப்போம். ஓமோ ஓமோ ஆ
ஒரு கோயில் ஒன்று இருக்கு பாருங்க.
ஒரு பொருள் கிடக்குது. இது வந்து கடல் புலிக்காரர் பயன்படுத்துகின்ற படகுகள்ன்ற ஒரு பார்ட்ஸ் தான் இதில் கிடக்கிறத பாருங்க. பொருள் ஒன்று வச்சிருக்கிறாங்க. இது வந்து ஆழ்கடல்ல இருந்து கேபிள் ஊடாக, இந்த கேபிள் கிடக்கு பாருங்க. இதுல இந்த கேபிள் ஊடாகத்தான் கடல்ல இருந்து படகுகள் இழுக்கிறாங்க. இது கேபிள் தான். இது இந்த கேபிள் தான் இதுல கிடக்கிறது. தாண்டு அம்மா என்ன கடை தூக்கி பாரு, தூக்கலாம் ஒரு தூக்கி பாரு.
தூக்கலாமோ? தூக்க முடியாது.
என்ன சின்ன பொடியை நீ தூக்கலாண்டு வர. இவன் ரஞ்சி தூக்க போறான், தூக்க போறான். அம்மா இது ஒன்று இருக்கு பாருங்க. இதுதான் அந்த நான் சொன்னது, கடல்ல இருந்து இழுத்தெடுக்கிற பொருட்களை இழுத்தெடுக்கிற பொருள் இதுதான். இதுதான் கேபிள் எல்லாம் இருக்குது. சரிக்கு விழுந்தமோ கதை சரி.
இது கிரைன், இது கிரைன், அது கப்பல்.
பாருங்க, ஒரு கப்பல் கிடக்கு பாருங்க. அதெல்லாம் தாண்டு போய் கிடக்குது.
ஆ, இது கப்பல் இல்லை,
ஆ ஏதோ ஒரு கட்டு கிடக்கு தாண்டு போய்,
அதான் கப்பல்.
என்னன்னு தெரியல. இந்தா கிடக்கு கருப்பா.
கப்பல் நான் பாருங்க என்ன கட்டுறது என்னன்னு அலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற அந்த தலையில வந்து கொஞ்சம் வீடியோவில் வந்து கிட்டத்தட்ட அது ஒரு நாற்பது ஐம்பது டைம் கிடக்கு.
என்னன்னு எங்களுக்கு தெரியுது இல்லை, ஆனால் கடல்ல கிடக்குது, அலை வந்து அடிக்குது, நீளமாக இருக்கும். இதுல வந்து நிறைய சாமான்கள் பொருள் எல்லாம் கிடக்குது பாருங்க. இதுல எல்லாம் நான் லைட்டா பாக்குறதுக்கு பாருங்க உங்களுக்கு இருக்குது. இந்த கட்டில் என்னன்னு எனக்கே தெரியாது. இது வந்து ஆரம்பத்துல கடல் புலிகளால பயன்படுத்தப்பட்ட பொருட்களா இருக்கலாம் தான் நான் நினைக்கிறேன். இடம் அதையும் பாருங்க. நீங்க பெரிய கேபிள் இருக்குது, கட்டி இழுக்கிற கேபிள் எல்லாம் கிடக்குது. இதுதான் அந்த கேபிள் இந்த கிடக்குது பாருங்க. இதெல்லாம் படகுகளை கட்டி இழுக்கிறதுகள் தான் இது. இதுல வந்து ஒரு பாரிய ஒரு படகு கடல்ல தாண்டு போய் கிடக்குது. இதெல்லாம் வந்து விடுதலை புலிகள் பாவிச்ச பொருட்கள் இந்த மக்கள் சொல்லி நம்ம எங்களுக்கு தெரியல. விடுதலை புலிகளால பாவிக்கப்பட்ட படகுகள் கடல்ல தாண்டு அப்படியே கிடக்குதுன்னு சொல்லி தான் இங்க பாருங்க. ஆனா என்ன இதன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது. மக்கள் சிலர் சொன்ன தகவலின்படிதான் நாங்கள் இதை சொல்றோம். பிழையா சரியா இல்லை உண்மையை பார்த்தவங்க நீங்க சொல்லுங்க. இதை எல்லாம் வந்து இதுகளில் பாவிக்கிறது, படகுகளில் கேஸ் அடுப்புகள் சில இதுகளுக்கு பாவிக்கிறது தான் இந்த சிலிண்டர் எல்லாம். இதெல்லாம் வந்து கரை ஒதுங்கி கிடக்குது பாருங்க. இப்போ அந்த இடத்தை தான் இப்போ பார்க்க போறோம். அந்த இடம் அந்த இடம்னு நாங்கள் சொல்றோம். எந்த இடம்னு இன்னும் குறிப்பிட்ட டைமுக்கு நீங்க பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், கடல் கரையோட கடல் ஓரங்களோட இருக்கிற இடம்ண்டா நாங்கள் எப்படியான இடத்தை காட்டுவோம், எப்படியான இடமா இருக்குமன்றதை நீங்க யோசிப்பீங்க. சிலர் வந்து எங்களை கேட்குறீங்க, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா, இதெல்லாம் நீங்க பார்க்கணுமாண்டெல்லாம் கேட்குறீங்க. பிரச்சனை என்றதை விட இது பிரச்சனைக்காக இருந்த இடம்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சா சரி. உங்களோட வாழ்க்கையின் எதிர்காலத்துக்காக உருவாக்கப்பட்ட இடங்கள், அந்த இடங்களை தான் நாங்கள் தேடி போறோம். இப்ப தொடுவாய் ஒன்று வருது பாருங்க, இவ்வளவு தண்ணி போயிருக்குதுல. இதுல ஏதோ நட்டுருக்குறாங்க, என்னன்னு தெரியல. ஓ பனைமரம் ஒன்று விழுந்து கிடக்குது. இதுல ஒருத்தரையும் காணல. இதுல ஒரு வாடி வீடு கிடக்குது, யாரையுமே காணல. அம்மா இதுகளுக்கெல்லாம் பாய்கள். இது ஒரு பெரிய படகு கொண்டு போய் விழுந்து உடைஞ்சு கிடக்கு பாருங்க. அந்த நேரம் இந்த பா படகுகள் வந்து உடைஞ்சிருக்கலாம்.
தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். சரி, இப்போ நாங்கள் உள்ளுக்கு போகிறோம். அந்த வங்கர் எங்கே இருக்குன்னு இப்போ வங்கரண்டுன்னு நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா வங்கரை பார்க்க போகிறீங்களோண்டு. அதைத்தான் இப்போ தேடி போகிறோம். போகிறோங்க வா. இதுக்குள்ளெல்லாம் சாமான்கள் கிடக்குது. நாங்கள் கிட்ட வந்துட்டோம், உங்களுக்கு தெரியும். இதில் வந்து ஒரு பொருள் கிடக்குது, உங்களுக்கு தெரியும், லேமாசர்ன்ற பெட்டி. இந்த இது வந்து லேமாசர்ன்ற பெட்டி. இது வந்து இப்பத்தைய காலத்தான் இல்லை, இது வந்து புலிகள், விடுதலை புலிகள் பாவிச்சன்னு சொல்லினோம், கடல் புலிகள் பாவிச்ச ஒரு பொருள் என்று சொல்லினோம். ஆனால் உண்மை எங்களுக்கு தெரியல. ஆனால் இது வந்து இந்த ரிம்மை பாருங்க எப்படியாண்டு ஒரு டயர்கள், இது அலுமினிய டயர் தான் இது. டயர் எல்லாம் எல்லாம் கரல் பிடிச்சிட்டு நீளமாக போட்டிருக்கிறோம் பாருங்க. இந்த இதுகளெல்லாம் வந்து போட்டு உள்ளுக்கு பைபரால் வாத்துருக்கிறோம். உள்ளுக்கு பைபர் பைபரால் வாத்து தான் இந்த இதை போட்டிருக்கிறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த டயர் அப்படியே இருக்குது, எந்த சிக்கலும் இல்லை.
அவர் எடுத்து கேட்டுனீங்களே,
ஆறு நாங்கள் ஒரு இடத்தை அப்படி பார்க்குறோம் பாருங்க.
அவர் எடுக்கிறா இல்லையே?
இதில் ஒரு கட்டிடம் இருந்திருக்கு, வங்கருக்குரிய பாதைக்கான கட்டிடம். இந்த இதில் கட்டிடமாக இருக்குது. இருந்தால் இந்த இடத்துல வெள்ளம் வந்து, அதாவது சுனாமி வந்ததோட சில நேரம் நான் உடைச்சிட்டோ தெரியல. அப்படி இல்லைன்னு சொன்னால் என்ன நடந்தது தெரியல, எல்லாம் உடைஞ்சி இதில் கட்டா கிடக்குது. அடுத்து இன்னொன்று இருக்குது, நாங்கள் அதையும் காட்டுறதுக்கு இருக்கிறோம் உங்களுக்கு. இந்த இடத்துல இருந்து பார்க்க இப்போ புதுசாக கட்டப்படுகின்ற ஆலயம் தெரியுது. அந்த ஆலயத்தையும் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. இந்த ஆலயம் தெரியுது. நாங்கள் இப்போ சரி நாங்கள் இப்போ வெளியே போகிறோம், கடல் கரையை நோக்கி போகிறோம். இன்னும் சொற்ப நேரத்தில் நான் அந்த உங்களுக்கு அந்த நாங்கள் காட்ட வேண்டிய இடத்தை நான் உங்களுக்கு காட்டல. ஏன்னா அது ஒரு முக்கியமான இடம், முக்கியமாக நீங்கள் எல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு இடம்தான். அந்த இடத்தை நான் பா நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சில நேரம் இந்த காணொலிகளை பார்க்குறீங்க, நீங்களும் கூட அந்த இடத்துல இருந்திருக்கலாம். அப்படி இருந்திருந்தால் நீங்கள் அந்த இடத்துல இருந்தீங்களா, இல்லை உங்களுக்கு அந்த இடம் தெரியுமா என்றதை எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
அதை விட வேறு இடங்கள் ஏதும் இருந்தாலும் கூட, உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள் எங்கேயாவது இருந்தாலும் கூட அந்த இடத்தையும் எங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லுங்க. நிச்சயமாக நாங்கள் அதை காணொலியாக பதிவு செய்வோம் என்பதை சொல்றேன். ஏனென்றா சில இடங்களை வந்து நாங்களே மிஸ் பண்ணிருப்போம், சொல்லியிருக்க மாட்டோம், அல்ல நீங்கள் பார்த்திருக்க வாய்ப்பு இருந்திருக்காது. அப்ப அதால தான் நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்றேன். நீங்கள் யாரும் வந்து உங்களுக்கு ஆஹ் இடங்கள் தெரிஞ்சிருந்தால், இப்படி புதுமையான இடங்கள் அல்லது நாங்கள் பாதுகாக்க வேண்டிய இடங்கள் அப்படி ஏதும் நீங்கள் அடையாளம் கண்டிருந்தால் அல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் உடனே எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நிச்சயமாக நாங்கள் அதை பார்ப்போம். ஆஹ் இதுலெல்லாம் வந்து பெரிய பெரிய கிடங்குகள் பள்ளங்களாக கிடக்குது பாருங்க, பெரிய பெரிய பள்ளம். ஆஹ் அப்ப இப்ப அவைகள் சொன்ன எங்களுக்கு ஒரு கருத்து என்னன்னா, கடல் வந்து கூடுதலான ஆஹ் அடி, அவ வந்து காத்தோட கூடுதலா வந்து கடல் அடிக்கிறதால தொழிலுக்கு போறது குறைவான்னு சொல்லி, சரியான குறைவா தொழிலுக்கு போறது. அந்த தொழிலுக்கு போகாம கஷ்டப்படினா இப்ப மக்கள்னு சொல்லினா என்ன ஏதாண்டு எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு சில இதுகளை வந்து சொல்லத்தான் வேணும். ஆஹ் இப்ப வந்து கடல் வந்து கூடுதலான கொந்தளிப்பு இருக்கிறதால அஹ் கடலுக்கு போறவங்க நீங்க தயவு செய்து தவித்து கொள்ளுங்க. கடல் அடி வந்து கூடுதலா இருக்கிறதா உங்களோட உயிர் தான் முக்கியம். நீங்கள் உயிரோட இருந்தா எப்பயும் முளைச்சு கொள்ளலாம். அதுக்காகத்தான் நாங்கள் உங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்றோம். சரி, தொடர்ந்து வாங்க. உங்களோட பிள்ளைகள் வாழ்ந்த ஒரு கட்டிடத்தை நான் காட்ட போறேன். இன்னும் சொற்ப நிமிடங்கள்ல அந்த அதுக்கு பக்கத்துல நான் போயிடுவேன்னு தான் நினைக்கிறேன். கடல் சத்தம் உங்களுக்கு தெரியும், பெரிய சத்தமா இருக்குது. அந்த அளவுக்கு கடல் வந்து வேகமா அடிக்குது. ஆஹ் எவ்வளவு பொருட்கள் கிடக்குன்னு பாருங்க. போத்தல்கள், முழு சாம முழு பொருட்களும் கிடக்கு இந்த ஓரங்கள்ல. பெட்ரோலும் கிடக்கு. பெட்ரோல் இருந்தா இது பெட்ரோல், பெட்ரோலோ டீசலோ தெரியல, யாரையும் வேண்டினதான் அப்படியே கிடக்குது. இப்பதான் நாங்கள் அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. இதுல தான் அந்த ஆஹ், கட்டிடம் இருக்குது. கட்டிடம் வந்து முற்றுமுழுதாக அழிவடைஞ்சிட்டு அந்த வங்கர். ஆஹ், நாங்கள் இப்போ அந்த கட்டிடத்துக்கு தான் போகிறோம். பனை மரமெல்லாம் விழுந்து ஒரு பெரிய ஒரு சேதம் அடைஞ்சிருக்கு. இதுக்குள்ள என்னென்ன கிடக்குன்றது இறங்க பயமா இருக்கு எனக்கு. ஆஹ், நாங்கள் இறங்குறதுக்கு யோசிக்கணும். பெரிய கட்டிடம் உள்ள பெரிய கிடங்கா இருக்கு, போட்டு மூடி இருக்கிறாங்க. அங்க பாருங்க, தெரியுதே இல்லை, எதுவுமே தெரியுது இல்லை. அந்த அளவுக்கு இது பெரிய ஒரு கட்டிடமா இருக்குது. நிலத்துக்கு கீழே எங்கால இந்த பங்கர் போகுதுன்னு தெரியல எனக்கு. ஆஹ்
வாங்க போறீங்களா உள்ள?
பாயப்புறண்ணா இங்கே பாருங்க, இதுண்ட வாசல் எங்கால இருக்குன்றே தெரியலை. இதில் வந்து ஒரு பாதை, கண்காணிப்புக்கான பாதை ஒன்று வச்சிருக்கணும். இதில் கடலை கண்காணிக்கக்கூடிய மாதிரி இதில் ஒரு இடம் இருக்குது. உங்களுக்கு அடுத்தது நான் அப்படியே ஓ ஓ கவுளு நல்ல காலம் விழா பார்த்தோம். இங்கே பாருங்க, கட்டடத்தின் கல்லுகள் தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்க, இறங்க இல்லாத பயமாக இருக்குது, என்ன கிடக்கான்னு தெரியாது. ஏன்னா அப்படி காடு பிடிச்சி போயிருக்கு இந்த இடம். அதால் நான் உள்ளுக்கு இறங்கலை, மேலோட்டமாக உங்களுக்கு நான் காட்டியிருக்கிறேன். இது வந்து ஏன் நாங்கள் இதை காட்டுற வேண்டாம், இந்த இடமெல்லாம் நீங்கள் ஏன் பார்க்கணும் வேண்டாம், உங்களோட பிள்ளைகள் வந்து வாழ்ந்த இடம் தான் இந்த இடம். அதுக்காகத்தான் நாங்கள் இந்த இடத்த உங்களுக்கு காட்டுறோம். சரி, நாங்கள் இதை காட்டு இந்த இடம் வந்து உள்ளுக்கு இறங்க இல்லாது, இதுக்கு எங்கால பக்கம் மூடி இருக்கு, எங்கால இந்த பாதை இருக்குன்றதெல்லாம் எனக்கு தெரியல, அப்படி பத்தையாக இருக்குது. சரி, நாங்கள் வெளியே வாரோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிஜமாக நீங்கள் லைக் பண்ணுவீங்க, ஒரு கமெண்ட் பண்ணுவீங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க தொடர்ந்து பார்ப்போம் மிச்சத்தை. சரி, இதில் ஒரு வாடி வீடு இருக்குது. இப்போ வந்து தொழில் இல்லாததால் இதில் யாருமே இல்லை, எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க. இதில் வந்து இப்போ அந்த வீடு ஓலையால் மேயப்பட்ட ஒரு வீடு. கடலோரங்களில் இப்படியான வீடுகள் தான் கூட இருக்கும், வாடி வீடுகள். பொருள் இதுதான். பாருங்க, கடல் எவ்வளோ வேகமாக எவ்வளோ பெரிய அலைகளாக வருது. பக்கம் கனிய வளம் இருக்குன்னு சொல்லி நாங்கள் அறிஞ்சிருப்போம். இந்த பாருங்க, இந்த சிலிக்க மண் அதான் கருப்பாக இருக்குது பாருங்க இதில்.